எல்லோருக்கும் வணக்கம். பாருங்கள், காலையிலே வந்து ரெடி ஆகிட்டேன். காலையிலே இப்போ ஒரு பத்தரை மணி இருக்கும்.
எங்கே போகிறதுக்கு ரெடியான அதை சொல்லணும்ல.
எங்கே பார்த்து ரெடி ஆகணும்னா ஃபஸ்ட் டைம் பாருங்கள், என் கையில் எந்த பேக்குமே இல்லை, ஒரே ஒரு பர்ஸோடு மட்டும்தான் நான் இப்போ வந்து கோயம்புத்தூர் போகிறேங்க. மார்ச் ஒன்றாந்தேதி வந்தது நான். இப்போ வந்து ஏப்ரல் அஞ்சு, முப்பத்தி அஞ்சு நாளுங்க பையனை பார்க்காம இருக்கிறது நான்.
ஏப்ரல் அஞ்சு
அதனால் வந்து நானும் அப்பாவும் போகலான்னு நினச்சோம். போயிட்டு ரெண்டு நாளில் வந்துடுவேன் நான். திங்கள் இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வந்துடுவேன் நான். அதனால் நான் நீ மட்டும் போயிட்டு வா, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கோயம்புத்தூர் வந்து என்னுடைய பையனை பார்க்கறதுக்கு போகிறேன். எதுக்காக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து புதன்கிழமை வந்து இங்கே ஒரு கல்யாணத்துக்கு, அவன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு, அதுக்கு வர்றதுனால சரி காரில் தான் ஃப்ரெண்டுங்களாம் வருவாங்க மாதிரி இருக்குது. சரிம்மா உனக்கு எதாவது தேவைன்னா வந்து எடுத்துங்க சாமான். நானும் வந்து பார்த்துருப்பீங்க, கடாயெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே இருக்கிற ஒன்று ரெண்டு வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கிறேன். எனக்கு தேவையான ஒன்று கொஞ்சம் பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு நம்ம தோட்டத்தை போய் பார்க்கணுங்க. ஃபஸ்ட்டு நிறைய கீரை வந்துச்சுங்களா, எல்லாம் பிடிங்கிட்டான். நான் பாதி மறுபடியும் புல்லு முளைச்சிட்டு செடியெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குமா அப்படின்னு போயிட்டு நம்ம தோட்டத்தெல்லாம் உங்களுக்கு சுற்றி பார்த்துட்டு எனக்கு தேவையான கொஞ்சம் செடியை அவங்க எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போகிறேன். போயிட்டு ரெண்டே நாளாக நான் மறுபடியும் இங்கே வந்துடுவேன் நான். போயிட்டு அங்கே பார்க்கலாம். போன உடனே சாயங்காலம் நம்ம தோட்டத்தை போய் சுற்றி பார்க்குறோம். வாங்க கோயம்புத்தூரில் பார்க்கலாம்.
எங்கம்மா அப்படியே வேகமாக போகிறீங்க? யாருன்னு தெரியுதா? கோயம்புத்தூருக்கு வர வைக்கிறோம். யாருன்னு தெரியுதான்னு கேட்குறோம். டெய்லி ஒன்று பார்க்குறோம் கிட்டே யாருன்னு தெரியல.
காலையில் பத்தரை மணிக்கு கிளம்பணுங்க. இந்த ஒம்பது பத்தரை வந்து இன்னைக்கு ராவுகாலம் இல்லையா, சனிக்கிழமை.
எங்கள் அம்மா இதை ஒன்றை விட மாட்டாங்கப்பா.
அது முடிஞ்சு கிளம்பி வந்து வரத்துக்குள்ளே இன்னைக்குன்னு நான் வர நேரமோ என்ன தெரியலங்க, பயங்கர வெயில்.
ம்
அதுவும் இல்லாமல் எனக்கு நேற்றுலேருந்து வந்து கொஞ்சம் லூஸ் மோஷன் ஆகுதுங்களா, அதனால நான் சாப்பிடாமையே வந்துட்டேன்.
ம்
நான் காலையிலேருந்து எங்கே வழியில் பிரச்சனை பண்ண போகுதுன்னு. என்னைய மூஞ்சி பாருங்களேன், ஏற்கனவே காய்ச்சல், ஒரு வாரம் சரியாக சாப்பாடு இல்லை.
இவ்வளோ முடியாதாலும் வரணுமா? கொஞ்சம் ரெண்டு நாள் கழித்து உடம்பு உடம்பு தேர்ந்ததுக்கப்புறம் வரலாம்ல.
வரணுமானா எனக்கு ஆ அதான் வ ரெண்டு நாள் கழிச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கூப்பிட்டா நான் பெட்ரோல் பாருங்கள், இவன் கல்யாணத்துக்கு வரான்னு சொன்னல, அப்போ வந்து பெட்ரோல் வந்து இவன் போட்டுக்குவான்.
இல்லைன்னா நான் வரப்போ பிக்கப் பண்ணிக்க போகிறேன்.
தனியாக நான் வந்து எனக்கு சாமான் எடுத்துன்னு வாடான்னா மூணாயிரம் ரூபாய் கூட அஞ்சாயிரம் ரூபாய் கூட பெட்ரோலுக்குன்னுவான்.
யார்? நான்.
நான் எங்கே போவேன்?
அது ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்தாங்கன்னா ஷேர் பண்ணிட்டு வருவோம்.
அதனால வந்து ஏதோ வந்த நேரத்துக்கு நல்லா சாப்பாடு வடித்து என்னம்மா செய்யட்டோன்னா எனக்கு ஒன்றும் வேணாடா, உடம்பு முடியல, தயிர் மட்டும் வாங்கிட்டு வந்து வைன்னு சொன்னாங்களா, சோறு வடித்து தயிர்
ஆ ம் ம் என்னால் முடிஞ்சது சாப்பிடணும்னு வச்சுருக்கேன்.
போதும். இதுவே எனக்கு பெரிய பிரசாதம் மாதிரி.
நான் கேட்டேன் காரமாக எதுவும் சாப்பிடக்கூடாதுனால சரி தயிரே சாப்பிட்டுக்குமா போதுன்ட்டேன்.
என் உடம்பு தண்ணி கூட குடிக்கலைங்க, ஒரே பர்ஸோடு வந்தால் தான். தண்ணி பாட்டில் கூட எடுக்கல. குடித்தா வழியில் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு போகுதுன்னு பயந்தேனே தண்ணி கூட குடிக்கல. ரொம்ப டயர்டாக அஞ்சு மணி டைம் இப்போ.
ம் வந்த உடனே
வந்தவொடனே வந்தவொடனே வெளியெல்லாம் செடி பார்த்துட்டு
அதுதான் சாப்பிடக்கூட இல்லை, வந்தோடனே செடி தான் ஃபஸ்ட்டு.
சந்தோஷமாக இருந்தது. எப்படி வச்சுட்டு போனோமோ அப்படியே தண்ணி ஊற்றி அதனால்
ஏன்னா மழை வந்துச்சு இப்போ. நேற்று நைட்டெல்லாம் கூட மழை, செம மழை.
இப்போ சாப்பிட்டு நம்ம போய் மாடி மேலே பார்க்கலாம், நம்ம சாமந்தி செடியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
நான் இப்போது ஒரு மூணு நாள் ட்ரிப்பு போயிருந்தேன்.
அப்போ கொஞ்சம் காஞ்சிடுச்சு தண்ணி ஊற்றல. ஆனால் ஊற்றின உடனே மறுபடியும் சரியாயிடுச்சு எல்லாமே.
ஆனால் வீடியோ காலில் காமிச்சான் இடையில சரியான புல்லுங்க.
ம் இப்போ அப்படிதான் ஆகுது. ரெண்டு ரெண்டு பாத்தி, அது என்ன பாத்தியா, ரெண்டு இடம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன்.
க்ளீன் பண்ணிட்டு நான் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ, நீங்களாம் சொன்னீங்களா செடியெல்லாம் நீங்கள் எடுத்துன்னு போயிடுங்கம்மா வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு.
ஆ எத்தனை போயிருங்கம்மா.
ஆமாம் சொன்னாங்களே கேளு. நான் எனக்கு தேவையான செடியெல்லாம் நான் எடுத்துன்னு போனேன். நான்
என்ன இதெல்லாம் வீடா காலி பண்ணியிருக்கோம்.
வீடு காலி பண்ணுறது இல்லைடா, இங்கே பராமரிக்கணும்ல, கஷ்டம் தானே.
ஆ
நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், வீட்டோடு இருப்பாங்க.
தண்ணியை ஊத்துறது தானம்மா.
தண்ணி ஊற்றுனா போதுமா? பூ பூ பூவானா காய்க்க வைக்கணும்ல.
சரி நீங்கள் நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் மாடியில் போய் சுற்றி காட்டுவோம்.
ஆ சாப்பிட்டு வரேங்கப்பாங்க, மேலே போய் பார்க்கலாம்.
ம் welcome உங்கள் மாடி சாம்ராஜ்யத்துக்கு. வாங்க வாங்க வாங்க.
ஆமாம், வந்து இப்போ மாடியில் என்னென்ன செடிக்குதுன்னு எல்லாம் பார்ப்போம் நம்ம.
மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் வச்சுட்டு போகல அம்மா.
ஆமாம்.
அங்கே இருக்கு பாருங்க பின்னாடி ஒரு புதினா தோட்டம், அந்த ட்ரம்மு மட்டும்தான் இருக்கு.
ஏ எங்கே பாருடா, நான் எனக்கு அப்படியே ஷாக்.
எது?
எனக்கு இதுதான் உடச்சி விட்டது. இங்கே பாரு எத்தனை களை பாரா, ஆறு களை.
ம் ஆமாம்.
இது பாரு குட்டியூண்டு ரெண்டே இலை தான் இருந்தது. இது என்ன ஆரஞ்சு தெரியுங்களா?
ம்
இந்த மஞ்சள் கலரில் பெருசு பெருசாக இருக்கும்ல, வர வர பெரிய தொட்டியில் மாற்றி வைக்கணும்.
ஆனால் அது அவ்வளோதான், அதுக்கு மேலே வளராதுமா இது. ம்
இந்த கொய்யா செடி நல்லா இருக்கு, அதுவும் நல்லா இருக்குது.
ம்
மூணு செடியுமே நல்லா இருக்குதுங்களா.
மா இந்த ரெண்டு கொய்யாம்மா, இங்கே பாரும்மா, இந்த ரெண்டு கொய்யா, அப்புறமா அந்த கொய்யா, அவ்வளோதான்.
ம் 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 ஆமாம் மூணு.
இந்த மூணு தான் பிரியாவுக்கு கொடுக்க போறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆ அப்புறம் இது கீழே மாதுளம் செடி, லெமன் செடி எல்லாத்தையுமே கொண்டு வந்துடுவேன்.
எல்லாத்தையும் கொண்டு போய் எப்படி தான் எதுவும் வைக்கிறதோ நான்.
ஆமாம்,
இதெல்லாம் என்னதுமா இது புதுசாக வளர்ந்துருக்கு?
இதெல்லாம் புடிங்கி போன மணத்தக்காளிடா.
அப்படியா? இது இது என்னது அம்மா?
ம் ம் அது இதுவும் பூச்சி வச்சுது. இது வெள்ளை கரிசலாங்கண்ணி.
இதுதானா அது?
ம்
பிடுங்கி வெளியே போட்டிருப்பேன் நான். நல்ல வேலை சொன்னேன்.
நம்ம துளசி பாருங்க. இந்த துளசிலாம் வந்து நாங்கள் கட் பண்ணிடுவோம். இந்த விதையை.
இது எப்போ பார்த்தாலும் ஏமா காஞ்ச மாதிரியே இருக்கு இந்த துளசி, பச்சை பசேல்னே இல்லை.
காஞ்சது இல்லைடா, இது வந்து விஷ்ணு துளசி, இந்த கலரில் தான் இருக்கும்.
நானும் தண்ணி ஊற்றுவேனா, ஏன் இதுக்கு பச்சை பச்சைன்னு வர மாட்டேங்குது அப்படின்னு நினைப்பேன்.
பச்சை கலர் அது கிடையாது, சாதா துளசி கிடையாது இது. இது விஷ்ணு துளசி இந்த கலரில் தான் இருக்கும், கருப்பு கலரில்.
ம் ம்
இதெல்லாம் கட் பண்ணி போட்டால் தான் கிளை கிளையா அடுத்தடுத்து துளிர் விட்டு வரும்.
ம் ஒரு நாள் வந்து இதில் பறித்தேன் ஃபுல்லாக, மறுபடியும் வளர்ந்துருச்சு.
ம்
இதில் அதில் பறிக்கல, இதில் மட்டும் பறித்தேன்.
ஓ அப்படியா? பறிக்க பறிச்சாதான் அது வந்து நல்லா வரும், இல்லைன்னா பழுத்து மாதிரி முத்தி போயிருக்கும், வேஸ்ட்டு.
ம் அப்புறம் இந்த கீழே இருக்கிறது எதுக்கு வச்சேன் ஏன் வச்சேன்னே தெரிலம்மா. இது வேஸ்ட்டுமா இது.
அது எடுத்து போட்டுன்னு போயிடுச்சு தெரியலையா, காஞ்சி போச்சுடா எல்லாம்.
நானும் எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன், வளரவே மாட்டேங்குதுமா இது.
இந்த சாமந்தி செடி பேர் வள, அது சின்ன தொட்டிக்கு தகுந்த மாதிரி தான் வரும்.
ம் அதுக்கப்புறம் இங்கே ட்ரம்மில் ஒரு தக்காளி செடி வச்சிருந்தியா, அது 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 பெருசே ஆகலம்மா, அவ்வளோதாம்மா இருக்குது அது.
அது பழம் பாரு பழுத்து போய்.
சரி பறவைங்கெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னு சாப்பிட்டுக்கிட்டோம் விட்டேன்.
ஏன்டா புல் இதில் புல்லெல்லாம் பிடுங்கிருந்தேன்னா இந்த புதினா வந்து நல்லா வந்திருக்கும்.
இதில் புதினா முதல்ல வரல, இப்போ தான் வந்துட்டு இருக்கு கொஞ்ச நாளா.
ம்
இதுதான் அப்படியே இருக்கு மாடு காடு மாதிரி.
இது பறிச்சிருக்கலாம்ல.
இது என்னது இது?
ம் இதுதான் இந்த மரு இருக்குல்ல, அதுக்கு வச்சா போகுமா இது அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் இது உண்மைதானா அப்போ அது?
ஆனும் பாருங்க, எனக்கு இங்கே இருக்குல்ல, நான் வச்சு பல நாள் வச்சேன், ஆனால் கொட்டவே இல்லைங்க எனக்கு. அதனால நான் விட்டுட்டேன் மறுபடியும்.
சரி விடுங்க, இருக்கலாம் அது கூட.
ஒருவேளை மாதம் கணக்கில் வைக்கணுமா என்னன்னு தெரியல.
இந்த இலை வந்து நீங்களே பறிச்சுக்கோங்க. இப்போ அதான் வந்துட்டிங்களே, நேற்று போட்டு
இல்லை இந்த தக்காளி பற்றி எப்படி விட்டு வச்சுக்கிறேன் ம் செடியை.
ம் சும்மா இருக்குது இது.
இது வளரவே இல்லை தக்காளி. சரிப்பா குருவிங்கெல்லாம் வந்து சாப்பிடும்ல அப்படின்னு விட்டேன் செடியிலேயே.
எங்கே சாப்பிடுது.
ஆ சாப்பிடாதா இதெல்லாம்? லூஸ் மாதிரி.
நம்ம நாளைக்கு இதெல்லாம் வந்து பறித்து நிறையா செய்யலாம்.
ம் என்ன செய்வது தெரியலையே.
எல்லாம் ஐயோ எல்லாம் முத்திட்டு இருக்குதுடா. பாதி தான் தேரும். பூச்சி அடியில் பார்த்தியா வேஸ்ட்டாக போச்சு, காஞ்சி போச்சு.
ஆமாம், இது எங்கே இருக்குது ஏது இருக்குன்னே தெரியல. மொத்தமாக பிச்சு வேரோட தூக்கி போட்டு மண்ணு மட்டும் வைங்க.
ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்துனே இருக்கும்டா.
ம் வேஸ்ட்டு தானம்மா அது.
கட் பண்ணி விட்டா அது வந்துனே இருக்குது.
இப்போ அடி வரைக்கும் போயிடுச்சு.
யாருக்குன்னா கூட அவங்க தான் இருக்கிறாங்கல்ல, பானாங்க இப்போ கொடுக்க வேண்டியது தானே.
நீங்கள் ம் ம் நான் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சேன். எங்கே போகிற அவசரத்தில் கிளம்பி போயிடுறேன் நான்.
ம் நான் அப்பயே சொன்ன குடுன்னு சொல்லிட்டு. நம்ம மேலே போய் பூச்செடி பார்க்கலாங்க.
மேலே வாங்கம்மா முதல்ல. இங்கே பூச்செடி பூச்செடியாக இருக்கா இல்லைன்னா புல் செடியாக இருக்கான்னு தெரியல. ஆனால் நான் ரெண்டு லைன் வந்து நீட்டாக பண்ணி வச்சேம்மா.
டெய்லி சாயங்காலத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு தொட்டி வச்சுருந்தாங்க நல்லா இருந்திருக்கும்.
தோ இந்த ரெண்டு லைன் மட்டும் கொஞ்சம் புல்லெல்லாம் எக்ஸ்ட்ரா இருந்தது பறித்து போட்டேன். இங்கே பாருங்க வளர்ந்துச்சு. இங்கே பாருங்க எப்படி காடு மாதிரி இருக்குது. அம்மா இதெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் பூக்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் காஞ்சி போயிட்டு இருந்தது.
ம்
எப்படி இருக்க?
வேஸ்ட்டாக போச்சு செடிங்க.
என்ன ரியாக்ஷன்? இவ்வளோதானா?
இல்லைடா இது இந்த மாதிரி ஆகக்கூடாது. எதனால தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு?
ஆ தண்ணி அதிகமாக ஊற்றுறாங்க. இப்போ தான் மழை வந்துச்சு.
ஆ
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றுனா ஏன்னு கேட்குறீங்க?
நான் பூ நேத்தி நல்லா அது பூச்சி பார்த்தியா, அதுக்கு பார்த்தியா?
இது என்ன பூச்சி ஏன் வருதுன்னு தெரியலையே.
இதான் என்ன இந்த பூ அஸ்வனி பூச்சின்னு சொல்லுவாங்க. அது மருந்து அடிக்கணும்டா.
ம் ஐயோ ஓடுதுமா பேன் மாதிரி.
ஐயோ நிறையா இருக்கு, வேணாம் விட்ரு.
ஐயா இது எப்படி வந்துச்சு?
அது வரும், அது பூச்செடினாவே வருதான் வரும்.
நம்ம மேலே ஏறிச்சுனாவே ஒட்டிக்கும் போலையே அது.
தொப்புக்காய் செடி பார்த்தியா காய வந்துட்டுக்குது.
தொப்புக்கானா அம்மா இது என்ன ஆகும் இந்த பூச்சி?
ஏ இது எப்படி தண்ணி இப்படி இருக்குது?
மழைக்கு என்னன்னு தெரியலையே. இது நேற்று நைட்டு பெஞ்ச மழை இன்னும் ஊறாமல் இருக்குது. என்ன காரணம் இதெல்லாம்?
இதெல்லாம் நிறைய பூத்துச்சா பூவு?
ஆ ஒரு நாளே ஒரே ஒரு நாள் தான் வந்துச்சு இதில். அதுக்கப்புறம் எந்த பூவும் வரல இதில்.
விதை இருக்கு பாரு இதெல்லாம். இது எடுத்து போட்டால் பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே ஒரு விதை.
ம் இது புல் செடியா இல்லைன்னா இந்த செடியா?
ஏ பூடா, இந்த இந்த பூடா இது பேர்.
ம் இந்த விதையை அதுக்குள்ளேயே போட்டணுமா?
சூப்பராக இருக்கும் ஷோக்கு. ஆ எடுத்து வைக்கலாம்.
அவ்வளோதானாம்மா?
சருகும் புல் வளர்த்து வச்சுக்கிறேன்.
எப்படி இருக்கு? போதுமா?
மாட்டுக்கு புல் வளர்க்குற மாதிரி வளர்த்து வச்சுக்கிறேன்.
ம் ம் எல்லாத்தையும் பாரு உட்காந்து. உனக்கு டைம் பாஸ்மா. உட்காந்து எல்லாம் பொறுமையாக உட்காந்து அறுவடை பண்ணிட்டு இருமா.
வந்து ரெண்டு நாளில் நான் இதை பண்ணி உக்காந்துருக்கேன்.
ம் ஆ அப்போ சரி விடுங்க, பண்ணாதீங்க, நான் பண்ணிக்கிறேன்.
இதை பாருங்க, இந்த தொப்புக்கா சின்ன வயசில் எடுத்து தெரியுதா?
ம் ஆ நேற்றுல ஊற்றிப்பீங்களா?
பசங்க நெத்தியில் ஓடி போடி இப்படி உடைப்பு உடையிலையே பழமாக பழுக்கல.
ம்
அதை பாரு,
ஐயோ இது வச்சு அடிக்க இந்த நர்சிங் விட.
இதை சாப்பிடுவோம்
ஐயோ
நல்லா இன்னும் பழுக்கணும்,
சாப்பிடலாமா அதை? ஓ
சூப்பராக இருக்கும்.
சரி, இதுதான் உங்களுடைய maadi thottam அப்டேட். பார்த்துட்டிங்களா? சிறப்பாக இருக்கா?
ஒரு ஆளை கொஞ்சம் எடுத்துன்னு போக போகிறாங்க அதை தொட்டியா.
ஏம்மா இங்கே அங்கேயும் பந்தாடிக்கிட்டு இருக்க அந்த செடிங்களை பாவமாண்ணா அது.
நீ ஒரு பூவாவது பறித்து ஒரு நாளாக சாமிக்கு போட்டியா?
சரி நீங்கள் அங்கே வச்சுங்க போய் பூக்கிற செடி மட்டும் எடுத்துகிட்டு போமா.
ம் ஆமாம், இது பாரு, இதை பாரு, இதெல்லாம் இனிமேல் தான்டா பூக்கும்.
இந்த ஒன்று ரெண்டு இந்த மூணு செடி தான்மா பூக்குது, இதெல்லாம் பூக்காதுமா.
எல்லாம் எப்படி பொதுராக இருக்குது.
ம் அப்போ அந்த லைனை விட்டுரு, அப்படியே வேண்டாம். அதை பூச்சி வேறு வந்து செத்து போட்டலாமா?
ம் அதெல்லாம் எடுத்து போட வேணாம், மருந்து அடிக்கணும்.
அதே காஞ்சி போயிடும். அம்மா வேணாம்மா, சொன்னா கேளுமா.
இப்போ இந்த கீரை விதெல்லாம் எடுத்து வச்சா நான் அங்கே எடுத்துன்னு போய் காட்டில் விதைப்பேன். சிரிக்கிறேன்.
என்னது சிரிக்கிறியா? எல்லாத்துலேயும் நீ சொன்னது அங்கே பாரு விதை வளர்ந்துட்டு இருக்கு பாரு எல்லாத்துலேயுமே.
கனகாமரமும் போயிடுச்சு. ம் எல்லாம் எடுத்து விதை நிறைய எடுத்து வச்சுக்கிறேன்.
இதையும் எடுத்துட்டு போமா விதை.
இப்போ எடுத்துன்னு போகிறேன் இதையும்.
இதுலேயும் பூச்சாம்மா வெள்ளை கலர் இருக்குதுலாம்.
இது ஆமாம் பூச்சி தான்.
அம்மா நேற்று முந்தா நாள் வரைக்கும் இல்லைம்மா, அந்த மழைக்கு அப்புறம் தான்மா இது வந்திருக்கு.
விதை ஈரமாக இருந்தால் கூட செடிங்க வேஸ்ட் ஆகிடும்.
தண்ணி நிறையானா வரும் முதல்ல. ம் சரி, அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க. நம்ம மாடி பாருங்கள் எப்படி இருக்குது.
ம்
இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணலாம். ஆனால் கீரை ஒன்று கூட சமைக்கிற மாதிரி இல்லை. இது இதில் ஒன்றே ஒன்று தான் ஒன்று தான் இருக்குது பாரு.
ம் சமைக்கிற மாதிரிலாம் இல்லை எதுவும்.
கீரை நல்லா இருக்குது பாரு.
ம் ம் எவ்வளோ கீரை பறிச்சுட்டு போய் கொடுத்தேன் தெரியுமா அந்த அக்காவுக்கு?
எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நான் செடி வந்து அங்கே எடுத்துன்னு போயிட்டு அங்கே நம்ம அந்த எப்படி இங்கே பூ பறித்து ஃபோட்டோக்கெல்லாம் வச்சோமோ அந்த மாதிரி வைப்பேன் நான்.
நிறைய கீரை. ரைட்ரா ரைட்டு.
ஏன்னா இவனுக்கும் கஷ்டம் இல்லை, பாவம். கீழே இருந்து மேலே வந்து இதெல்லாம் பராமரிக்கணும், செய்யணும்.
ஆமாம், உங்கள் கொடுமைக்கு ஒரு கொடுமையாக போச்சு.
ஆ வரமாட்டேங்குது இந்த பழுப்பில்.
தண்ணியே வர மாட்டேங்குது இந்த டேப்பில்.
எனக்கே ரெண்டு மணி நேரம் கையெல்லாம் வலிக்கும்.
நான் நான் மேலே கீழேன்னு ஓடிக்கிட்டு இருப்பேன். மோட்டர் தண்ணி குறைஞ்சா கூட வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு போய் மோட்டர் போட்டு.
பிரியாக்கும் நிறைய கேச்சு இந்த மாதிரி செடி, பூச்செடி. அவன் காட்டில் நட்டால் நிறையா வரும். கொஞ்சம் பிடிங்கின்னு போய் கொடுத்துடலாம் போகிறப்போ. எல்லாத்தையும் ஒரு ஆளாக காலி பண்ணி கொடுத்துட்டு போகிறேன்டா நான் ஊருக்கு ரெண்டு நாள்.
சரிம்மா, சிறப்பு. கட் பண்ணிடுவோமா?
வாங்க போகலாம் கீழே. ம்
வந்து ரெண்டு நாளாக அம்மா இதே வேலையாக தான் இருந்திருக்காங்க.
இதே வேலைன்னா எப்படி வச்சுன்னு இருந்த? நீயும் பாதி எடுத்து இருந்த, இல்லைன்னு சொல்ல.
ம்.
இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருந்ததுல்லடா நீ பண்ணது பாவம்.
அடடடடா. ஆனாலும் இவ வந்து ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த வேலையிலேயே இருந்து.
நான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நான் அங்கேயே எடுத்துருக்க மாட்டேன். எதுக்கு வந்தேன் நான்? உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் ஈஸியாக எல்லா வேலையும் செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு தான் நான் வந்தேன்.
அதுவும் கரெக்டு தான், அதுவும் கரெக்டு தான். மறுபடியும் எல்லா மண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி ஒரு சில செடியை எடுத்துட்டு ரொம்ப காஞ்சி போயிடுச்சு அதெல்லாம்.
எடுத்துட்டேன். ஒரு நாலஞ்சு பேக் வந்து எடுத்துட்டேன். மண்ணெல்லாம் மீந்து. ஆமாம், அதிகமாக புல் இருந்து செடி வராமல் போயிடுச்சுல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு அந்த மண்ணெல்லாம் போட்டு எல்லாம்.
இப்படி பார்க்க நல்லா இருக்குமா?
இதுக்கு மேலே நீ என்ன தெரியுமா செய்யணும், தண்ணி ஊற்றுறல்ல, ஒவ்வொரு புல் வரும்போது எடுத்துடணும் கையில் தண்ணி விட்டுட்டு.
தண்ணி மட்டும். ஆ சரி சரி சரி.
அப்போ வந்து செடி இப்படியே இருக்கும், நீட்டாக வளரும்.
வளர விட்டுட்டா கஷ்டம். ம் சூப்பராக இருக்குமா?
ஆ அதனால் நானும் எனக்கு தேவையான செடியெல்லாம் கீழே எடுத்து வச்சுட்டேங்க. நான் ஒரு ஆறு ஏழு தொட்டி எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்
எவ்வளோ எடுத்துன்னு போக முடியுமோ அவ்வளோ எடுத்துன்னு போகலாம்.
ஆமாம், அது எப்படி வண்டியில் ஏற்றுறதுன்னு தெரியல வேற.
ஆமாம், இப்போ பாருங்கள் நம்ம பூந்தோட்டம் சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி தான் பூ பூத்துச்சுன்னா அங்கே ஃபோட்டோக்கு யூஸ் பண்ணதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க.
அதுக்காக நான் எடுத்துக்கினேன். இங்கே இருந்தாலும் இவன் மட்டும் தான் பறிப்பான், ஒரு நாளைக்கு பறிச்சு வேஸ்ட்டு.
நான் சொன்னேன் ஆல்ரெடி பூக்கிறதே எடுத்துக்கலாம்னு, இதை விட அது நல்லா பூக்குன்ட்டாங்க.
ஆமாம், அது மொட்டு இது பூத்துடுச்சுன்னா அதோடு முடிஞ்சிடும். நீ அதை வந்து கட் பண்ணி எல்லாம் விட்டுருவ.
ம்
அது வர்றது வந்தால் நான் அதை பராமரிப்பு பண்ணிப்பேன்லாங்க.
ம் ம்
உனக்கும் உனக்கும் பாருங்க ஃபோட்டோவெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் உனக்கும் நல்லா இருக்கும்டா பூ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ மேலே மாடி வந்து க்ளீன் பண்ணிட்டுங்க சுத்தமாக. என் பையன் நாளையிலேருந்து வந்து தண்ணி மட்டும் ஊற்றிட்டு பார்த்துக்கிட்டா போதும்.
ம் <laughs>
இப்போ இதுக்கு அடுத்து வந்து கீழே மாடியில் நம்ம இருக்கிற புதினா எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான்.
இன்னைக்கு எப்படி இருந்தாலும் காலையில் பார்த்தீங்கன்னா விடிஞ்ச உடனே இங்கே வேலைக்கு வந்துட்டாங்க.
முடிஞ்சிச்சு, தண்ணி ஊற்றிட்டு கீழே கிளம்பிடுவேன்.
ஆமாம், இதுக்கப்புறம் அடுத்தடுத்து எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி மதியம் ஊருக்கு கிளம்புறோம் அம்மாவை கூட்டிகிட்டு.
கீழே மாடி முடிஞ்சிச்சுன்னா ஆ அதுக்குள்ளே நான் வெளியே தோட்டம்லாம் க்ளீன் பண்ணணும். எனக்கு தான் வேலை அதிகம்.
பாருங்க என்னென்ன வேலை வருது.
பாருங்கள், புதினாலாம் வந்து கட் பண்ணி எல்லாம் அப்படியே கட்டு கட்டாக வந்து கட்டி வச்சுட்டேன். அப்புறம் வெளியே செடி தோட்டம் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போயிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். பொதுரு மாதிரி இருந்ததுங்க. அப்படியே எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு மாங்காய் செடியெல்லாம் ரொம்ப வளர்ந்துடுச்சு. அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மஞ்சள் கலந்து, அங்கே சாணி கிடைக்கல, அதனால் மஞ்சள் மஞ்சள் கலந்து கட் பண்ண இடத்தெல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன் நான். நல்லா வந்து துளிர் விட்டு நல்லா வரும். போனதுலேருந்து ரெண்டு நாளாக வந்து ஒரே தோட்ட வேலை தாங்க. உங்களுக்கே தெரியும் அம்மாவுக்கு தோட்ட வேலை ரொம்ப பிடிக்கும் நீங்கள் சொல்லியிருப்பீங்க.
எல்லாம் வந்து பையனுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்காம மொத்தம் க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு தேவையான பொருள் என்னென்ன எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி என்னுடைய பையனும் ஃபஸ்ட் டைம் எனக்கு நிறைய புடவையும் வாங்கி கொடுத்துருக்கான். அதை வந்து நம்ம வீடியோவில் நான் என்னென்ன புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன் எப்படி என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.